எல்லாருக்கும் வணக்கம். கேட்டதை கொடுக்கும் அபஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் மந்த் ஆன் மந்த் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் எப்போ வருதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செஷனில் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி, ஸோ தொடர்ந்து ஒரு மூன்று வாரங்களாக நம்ம சேனலில் வீடியோஸ் நான் எதுவுமே கொடுக்கல. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால என்னால் வீடியோஸ் எதுவும் ஷேர் பண்ண முடியல. ஸோ இனிமேல் வரக்கூடிய வாரங்களில் வீடியோஸ் ஷேர் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நீங்கள் யாருமே கேட்கல அப்படின்னாலும் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் நான் இருக்கிறதுனால சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதம் நம்ம வந்து அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து June மாதம் சனிக்கிழமை மிட் நைட்டு பன்னிரெண்டு பத்து மணிக்கு தொடங்கி பன்னிரெண்டு முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த Miracle twenty four Minutes எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நம்ம எப்போவும் சொல்கிறது தான். ஸோ ஒரே ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, கிருஷ்ணர் முன்னாடி ரெண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு மலர்களால் அலங்கரித்து நம்மளோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் நம்மளோட மனசால பாய விடாமல் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி சுவாமி கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். லாஸ்ட்டாக நான் வந்து ஷேர் பண்ணியிருந்த போது கூட ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களோட சன்னுக்கு வந்து வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த அபஜித் நட்சத்திர வழிபாட்டினால நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, வேலை கிடச்சிருக்கு, இன்னும் இந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி யாராவது அபிஜித் நட்சத்திர வழிபாட்டினால நம்ம சேனல் பார்த்துட்டு பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த ஒரு புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து பலனடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ நம்ம செய்யக்கூடிய அந்த புண்ணியத்திற்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன்களும் சீக்கிரமாகவே கிடைக்கும். ஸோ அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி மேலும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ண வீடியோஸை கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அபஜித் ஸ்துதி. அபஜித ஆகமாந்த தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவத்தவள்ளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இந்த அபஜித் ஸ்துதிய அபிஜித் நட்சத்திர வழிபாட்டின் பொழுது தொடர்ந்து உங்களால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியறதோ அவ்வளோ தூரம் சொல்லி உங்களோட பிரார்த்தனையை கிருஷ்ணர் முன்னாடி வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரமே சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.